இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் 12 முதல் 15 முடிய. அக்காலத்தில் தூய ஆவியால் இயேசு பாலை நிலத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். பாலை நிலத்தில் அவர் 40 நாள் இருந்தார். அப்போது சாத்தானால் சோதிக்கப்பட்டார். அங்கு காட்டு விலங்குகளிடையே இருந்தார். வானதூதர் அவருக்கு பணிவிடை செய்தனர். யோவான் கைது செய்யப்பட்ட பின் கடவுளின் நற்செய்தியை பறைசாற்றிக் கொண்டே இயேசு கலிலேயாவிற்கு வந்தார். காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனமாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். தவ காலத்தினுடைய முதல் வாரத்தில் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் பாலை நிலத்தில் நோன்பு இருக்கிறார், ஜெபிக்கிறார். அந்த வேளையிலே சாத்தான் இயேசுவை சோதிக்கிறான். என் அன்பார்ந்தவர்களே, இயேசு கிறிஸ்துவை சாத்தான் சோதிக்கிறான். அதுவும் அவர் நோன்பு இருந்து ஜெபித்து தன்னுடைய பணி வாழ்விற்கு தன்னை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த முக்கியமான நாட்களிலே சாத்தான் வந்து சோதிக்கிறான். இதே போல பழைய ஏற்பாட்டில் யோபுவை சாத்தான் சோதிப்பதை நாம் பார்க்கிறோம்.
இந்த சோதனை என்பது கோவிலுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு வராது என்றும், ஜெபம் செய்யக்கூடியவர்களுக்கு வராது என்றும், நோன்பு இருப்பவர்களுக்கு வராது என்றும் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோன்பு இருந்து ஜெபிக்கிறார். அவர் கடவுளுடைய மகனாய் இருக்கிறார். யோபுவும் அப்படித்தான் ஆண்டவருடைய ஊழியராய் இருக்கிறார். இவர்களுக்கே சோதனைகள் வருகிற பொழுது, இவர்களையே சாத்தான் சோதிக்கிற பொழுது, நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே சோதனைகள் என்பது உண்டு. சாத்தான் நம்மையும் சோதிப்பான். இதோ பணத்தை கொடுத்து இந்த வேலையை எனக்கு செய்து முடித்து விடுங்கள் என்று சாத்தான் தான் நம்மிடத்திலே வருவான். அந்த பணம் நமக்கு தேவைப்படுகிறது, எனவே நாம் சோதனைக்கு உட்படுகிறோம். பணத்தை வாங்கி கொண்டு ஊழல் செய்கிறோம், தவறு செய்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, இதுதான் சோதனை. யார் நம்மை தவறு செய்யும்படியாய் பணத்தை கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் நமக்கு சாத்தான். அதே போல இன்னும் பல நிலைகளிலே சாத்தான் நம்மை சோதிப்பான். இதோ நமக்கு தேவையான உணவு இருக்கிறது, தேவையான உடை இருக்கிறது, தேவையான சொத்து இருக்கிறது. ஆனாலும் சாத்தான் வந்து சோதிப்பான். இதோ அங்கே இலவசமாக நிலம் கிடைக்கிறது, பணம் கிடைக்கிறது, அதிகமாக நாம் சம்பாதிக்கலாம் என்ற பேராசையின் வடிவிலே சாத்தான் நம்மை சோதிப்பான். அதுபோல நம்முடைய சகோதர சகோதரிகளுடைய சொத்தை நாம் அபகரிக்க வேண்டும் என்று சாத்தான் வந்து நம்மை சோதிப்பான். இப்படி சாத்தானுடைய சோதனையை நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே சொல்லிக்கொண்டே போகலாம். என் அன்பார்ந்தவர்களே, இதோ இது தவக்காலம். ஆண்டவருடைய அருளை, ஆசீர்வாதத்தை நிரம்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருள் நிறைந்த காலம். நம்முடைய வாழ்வை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய ஒரு காலம். எப்படி ஊதாரி மைந்தன் தான் செய்த தவறை நினைத்து, நான் ஆண்டவருக்கும் என்னுடைய தந்தைக்கும் எதிராக தவறு செய்துவிட்டேன் என்று அறிவு தெளிவோடு மனமாறி தன்னுடைய தந்தையை தேடி வந்தானோ, அதுபோல நாம் மனமாற வேண்டும். எப்படி சக்கேயு மனமாறினாரோ, நான் யாரையாவது ஏமாற்றியிருந்தால் 4 மடங்காக அவர்களுக்கு நான் திருப்பி கொடுக்கிறேன் என்று மனமாறினாரோ, அதுபோல நாம் மனமாற வேண்டும். நம்முடைய மனமாற்றத்தின் அடையாளம் என்ன? நாம் செய்த தவறுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். நாம் எவ்வளவு ஏமாற்றினோமோ அதற்கு 4 மடங்காக நன்மைகளை செய்ய வேண்டும்.
இதோ இது மனமாற்றத்திற்கான காலம். இந்த தவக்காலத்தை தொடங்குகிற பொழுது சாம்பல் புதனன்று நம்முடைய நெற்றியிலே சாம்பல் பூசப்பட்டது. இதோ இந்த உடல் ஒன்றுக்கும் உதவாதது, நிலையில்லாத ஒன்று. நிச்சயமாக மண்ணிலிருந்து படைக்கப்பட்ட அந்த உடல் மண்ணிற்கு திரும்பி செல்ல வேண்டியிருக்கிறது என்பதை நாம் நினைவு கூர்ந்தோம். மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று குருவானவர் நெற்றியிலே சாம்பலை பூசி நமக்கு ஒரு அழைப்பை கொடுத்தார். எனவே மனம் மாறுவோம். நம்முடைய தவறுகள் பலவீனங்களிலிருந்து என் அன்பிற்குரியவர்களே, தீமை செய்வது மட்டும் பாவம் அல்ல, நன்மையை செய்ய தவறுகிற பொழுதெல்லாம் நாம் பாவம் செய்கிறோம். எத்தனையோ அநீதிகள் இந்த சமூகத்தில், நம்முடைய குடும்பத்தில், நம் அருகில் இருப்பவர்களிடத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன. நாம் கண்டும் காணாதது போல கடந்து செல்கிறோம். எத்தனையோ நபருக்கு நம்முடைய உதவிகள் தேவைப்படுகின்றன. ஆனாலும் நாம் காது கேட்காதவர்கள் போல, பார்வையை இழந்தவர்களைப் போல கடந்து செல்கிறோம். சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் நம்மிடத்திலே கணக்கு கேட்பார். எனவே இதோ இந்த அருள் நிறைந்த தவக்காலத்திலே நம்மை மனமாற்றத்திற்கு உட்படுத்துவோம். இதோ நம்முடைய வாழ்க்கையில இப்பொழுது சோதனைகள் வந்திருக்கலாம், இதோ வேதனைகள் இருக்கலாம். சோர்ந்து போய்விடாதீர்கள். நிச்சயமாக உறுதியாக இந்த சோதனையை நாம் ஆண்டவர் இயேசுவை போல, யோபுவை போல எதிர்கொண்டால் நிச்சயம் வெற்றி உண்டு. வானதூதர் வந்து நமக்கு பணிவிடை செய்வார். ஆண்டவர் நாம் இழந்ததையெல்லாம் திரும்ப 100 மடங்காய் நமக்கு கொடுப்பார். எனவே உறுதியான நம்பிக்கையோடு இருங்கள். நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதீர்கள். ஆண்டவர் உங்களை பசும்புல் வெளி மீது வழிநடத்தி செல்வார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களை ஆசிர்வதிக்கும் அன்பு தெய்வமே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசிர்வதியும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாள், பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவியை கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். பல நேரங்களிலே நாங்கள் சோதனைகளில் வீழ்ந்திருக்கிறோம், முடங்கி போயிருக்கிறோம், எங்களுடைய பலவீனங்களிலிருந்து எழுந்து வராமல் இருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. இதோ இந்த அருள் நிறைந்த காலத்தில், இந்த மன்னிப்பின் காலத்தில் நாங்கள் மனமாறி நற்செய்தியை நம்பும்படியாய், நற்செய்தியை வாழ்ந்து காட்டும்படியாய் ஆசீர்வதியும். போலியான வாழ்க்கை வாழ்ந்ததற்காக மனம் வருந்துகிறோம் ஆண்டவரே, எங்களை மன்னிப்பீராக. இதோ இந்த நேரத்திலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், உம்மையே தஞ்சமென நம்பி ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே நலமான வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாய் நீரே அவர்களை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. உம்மால் மட்டுமே கூடும் என்று நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். இயேசுவே ஆண்டவரே, நீரே ஆசீர்வதித்து குணப்படுத்துவீராக. இதோ அந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கையை பாரும், அவர்களை உறுதிப்படுத்தும் ஆண்டவரே. இதோ மருத்துவ செலவிற்கு அவர்களுக்கு தேவையான பொருளாதார வசதிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாளிலும் குடி போதை பழக்க வழக்கங்களினால் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இவர்களுடைய பொறுப்பை உணர்ந்து இந்த குடி பழக்கத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெறும்படியாய், இதோ அந்த தவ காலத்திலே அவர்களுக்கு ஒரு நல்ல மனமாற்றம் விடுதலை கிடைக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் விடுதலை பெறும்படியாய் ஆசீர்வதி. உடைய உழைப்பை ஆசீர்வதியும், உடைய தொழிலிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பீராக. எத்தனையோ பிள்ளைகள் படித்தும் அந்த படிப்பிற்கு ஏற்றாறு போல வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுப்பீராக. திருமணமாகியும் நீண்ட நாட்களாக வருடங்களாக குழந்தை செல்வத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், இதோ இடத்துல ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் குழந்தை செல்வத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இதோ அந்த நாளிலே எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் நோய் நொடிகளும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்துக்கொள்ளும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இதோ இந்த தேர்வின் காலத்திலே அவர்கள் சிறப்பாக தேர்வை எழுதி வெற்றி பெறும்படியாய், வாழ்க்கையிலே வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமேன்.